திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நடைபெற்றது. திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தியில் பொதுமக்கள் மனு கொடுத்தனர். திருவண்ணாமலை வட்டத்துக்குட்பட்ட துரிஞ்சாபுரம், இனாம் காரியந்தல், மல்லவாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி நிகழ்ச்சி இன்று திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் மந்தாகினி தலைமையில் வட்டாட்சியர் தியாகராஜன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தியில் ஏராளமான பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான வீட்டுமனை பட்டா மாற்றம், முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை பெறுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்கு மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் மந்தாகினி விரைந்து விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதில் சமூக பாதுகாப்பு வட்டாட்சியர் பரிமளா, வட்ட வழங்க அலுவலர் துரைராஜ் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே எங்க பாருமா, அந்த பாட்டி கொடுத்துரு. அப்படியே எங்க பாருமா.
மூணுல ஒரு பாகம் எழுதிருக்கு. உங்களுக்கு பாகம் பிரிச்சு கொடுத்துட்டாங்களா?